ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto1,Chapter13, திருதராஷ்டிரரின் துறவு, பதம் 23. அகோ மஹீயசி ஜந்தோர் ஜீவிதாசா யதா பவான் பீம அபவர்ஜிதம் பிண்டம் ஆதத்தே கிருஹபாலவத். டிரான்ஸ்லேஷன். ஐயோ, ஒரு ஜீவராசிக்கு உயிர் வாழும் ஆசை எவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. அதனால் அல்லவா நீர் ஒரு வீடு காக்கும் நாய் போல வாழ்ந்து பீமன் உண்ட மிச்ச உணவை ஏற்றுக்கொள்கிறீர். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. சாது ஒருவர் அரசர்கள் அல்லது செல்வந்தர்களின் செலவில் சுகமாக வாழ்வதற்காக அவர்களை முகஸ்துதி செய்யக்கூடாது. சாது ஒருவர் வாழ்வின் அப்பட்டமான உண்மையை பற்றி குடும்பஸ்தர்களிடம் கலந்துரையாட வேண்டும். இதனால் பௌதீக வாழ்வின் அபாயத்தை பற்றி அவர்கள் உணரும் நிலைக்கு வரக்கூடும். குடும்ப வாழ்வில் பற்று கொண்ட முதியவருக்கு திருதராஷ்டிரர் ஒரு முன்னுதாரணம் ஆவார். உண்மையாகவே அவர் பிழைக்க வழியில்லாத நிலையில் இருந்தார். என்றாலும் பாண்டவர்களின் வீட்டில் அவர் சுகமாக வாழ விரும்பினார். துரியோதனன் மற்றும் துச்சாதனன் ஆகிய திருதராஷ்டிரரின் இரு முக்கிய மகன்களை கொன்றதால் குறிப்பாக பீமன் இங்கு குறிப்பிடப்படுகிறார். துஷ்டத்தனத்தால் கெட்ட பெயரெடுத்த இந்த இரண்டு மகன்களும் திருதராஷ்டிரருக்கு மிக பிரியமானவர்களாக இருந்தனர். இந்த இரு செல்ல பிள்ளைகளையும் பீமன் கொன்றதால் அவர் இங்கு முக்கியமாக குறிப்பிடப்படுகிறார். பாண்டவர்களின் இல்லத்தில் திருதராஷ்டிரர் வாழ்ந்து வந்தது ஏன்? அவமானம் ஏற்படக்கூடும் என்ற நிலையிலும் சுகபோகமான வாழ்வை தொடர வேண்டும் என்ற திருதராஷ்டிரரின் ஆசையே இதற்கு முக்கிய காரணமாகும்.
இவ்வாறாக ஒரு ஜீவராசி தொடர்ந்து வாழ விரும்புகிறான். ஜீவராசி ஒரு நித்திய ஜீவன் என்பதையும் உடல் மாற்றத்தை அவன் விரும்பவில்லை என்பதையுமே இது சுட்டிக்காட்டுகிறது. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு சிறை வாழ்வை அனுபவிப்பதற்காகவே ஒரு குறிப்பிட்ட உடல் ஜீவனுக்கு வழங்கப்படுகிறது என்பதும் பற்பல பிறவிகளுக்கு பிறகுதான் மனித உடல் வழங்கப்படுகிறது என்பதும் முட்டாள் மனிதனுக்கு தெரிவதில்லை. தன்னுணர்வை பெற்று பரமபதத்தை அடைவதற்காகவே மனித உடல் வழங்கப்படுகிறது. ஆனால் திருதராஷ்டிரரை போன்றவர்கள் பொருட்களை உள்ளபடி காணாததால் சுகபோக வாழ்வுக்காக திட்டம் தீட்ட முயற்சி செய்கின்றனர். குருடரான திருதராஷ்டிரர் எல்லா விதமான துரதிர்ஷ்டங்களுக்கு இடையிலும் சுகபோகமாக வாழ வேண்டுமென்று தொடர்ந்து எதிர்பார்க்கிறார். இத்தகைய குருடர்களை அறியாமையிலிருந்து தட்டி எழுப்பி பரமபதத்தை சென்றடைய அவர்களுக்கு உதவுவதற்காகவே விதுரரை போன்ற ஒரு சாது இருக்கிறார். அங்கு சென்ற பின் துன்பம் நிறைந்த இந்த ஜட உலகத்திற்கு திரும்பி வர ஒருவரும் விரும்புவதில்லை. மகாத்மா விதுரரை போன்ற ஒரு சாதுவிடம் எவ்வளவு பொறுப்புள்ள ஒரு கடமை ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்பதை நம்மால் கற்பனை செய்து காண முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto1,Chapter13, திருதராஷ்டிரரின் துறவு என்ற தலைப்பில் பதம் 23 ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் 24. அக்னிர் நிஸ்ருஷ்டா தத்தஸ்ச கரோதாராश्च தூஷிதாக ஹிருதம் க்ஷேத்ரம் தனம் ஏஷாம் தத் தத்தைர் அசுபிஹி கியத். டிரான்ஸ்லேஷன். யாரை தீ வைத்தும் விஷம் கொடுத்தும் நீர் கொலை செய்ய முயன்றீரோ, யாருடைய மனைவியை நீர் அவமானப்படுத்தினீரோ, யாருடைய செல்வத்தையும் ராஜ்யத்தையும் நீர் ஆக்கிரமித்து கொண்டீரோ, அவர்களுடைய தயவில் வாழ வேண்டிய இழிவான வாழ்வு இனி உமக்கு தேவையில்லை. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. தன்னுணர்வு பெறுவதும் மனித வாழ்வில் முக்தியடைவதுமே வாழ்வின் நோக்கங்களாகும். இதற்காக வார்ணாசிரம முறை வாழ்வின் ஒரு பகுதியையே ஒதுக்கி வைத்திருக்கிறது. தன்னுணர்வு பெறுவதும் மனித வாழ்வில் முக்தி அடைவதுமே வாழ்வின் நோக்கங்களாகும். இதற்காக வார்ணாசிரம முறை வாழ்வின் ஒரு பகுதியையே ஒதுக்கி வைத்திருக்கிறது. ஆனால் திருதராஷ்டிரரை போன்றவர்கள் வயதான பருவத்திலும் வீட்டிலேயே வாழ விரும்புவதுடன் எதிரிகள் போடும் பிச்சையையும் ஏற்றுக்கொள்கின்றனர். இதை சுட்டி காட்ட விரும்பிய விதுரர் மனதை புண்படுத்தும் இந்த பிச்சையை ஏற்றுக்கொள்வதை விட திருதராஷ்டிரர் அவரது மகன்களைப் போல இறப்பதே நல்லது என்பதை எடுத்துரைக்கிறார். 5000 ஆண்டுகளுக்கு முன் இருந்த திருதராஷ்டிரர் ஒருவர்தான். ஆனால் இப்போது ஒவ்வொரு வீட்டிலும் திருதராஷ்டிரர்கள் உள்ளனர். அரசியல்வாதிகள் மரணம் சம்பவிக்கும் வரை அல்லது எதிரிகளால் கொல்லப்படும் வரை அரசியல் வாழ்விலிருந்து விலகவே மாட்டார்கள். வாழ்வின் இறுதி கட்டம் வரை குடும்ப வாழ்வில் பற்று கொண்டு இருப்பது மிகவும் இழிவான நிலையாகும். எனவே இப்போது இத்தகைய திருதராஷ்டிரர்களுக்கு கல்வி புகட்ட பல விதுரர்கள் தேவைப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto1,Chapter13 திருதராஷ்டிரரின் துறவு என்னும் தலைப்பில் பதம் 24 ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் 25. தஸ்யாபி தவ தேகோயம் கிருபணஸ்ய ஜிஜீவிஷோக பரைதி அனிச்சிதோ ஜீர்ணோ ஜரயா வாசசி இவ. டிரான்ஸ்லேஷன். இரக்க மனமில்லாமல் மதிப்பையும் கௌரவத்தையும் தியாகம் செய்து வாழவும் நீர் தயாராக இருந்த போதிலும் உம்முடைய இந்த உடல் பழைய உடையைப் போல் அழிந்தே தீரும். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். கிருபணஸ்ய ஜிஜீவிஷோக எனும் சொற்கள் இங்கே குறிப்பிடத்தக்கவையாகும். இருவகையான மனிதர்கள் உள்ளனர். ஒரு பிரிவினர் கிருபணர் என்றும் மற்றவர் பிராமணர் என்றும் அழைக்கப்படுகின்றனர். கிருபணர்கள் அல்லது கருமிகள் தங்களது ஜட உடலை பற்றி தப்பான அபிப்பிராயம் கொண்டிருக்கின்றனர். ஆனால் பிராமணர்களோ தங்களது ஆத்மாவையும் உடலையும் பற்றி நன்கு அறிந்துள்ளனர். உடலை பற்றி தப்பபிப்பிராயம் கொண்டுள்ளதால் கருமி சக்தியுள்ளவரை புலனின்பத்தை அனுபவிக்கவே விரும்புகிறான். வயதான பருவத்திலும் மருத்துவ சிகிச்சையின் மூலமாக வாலிபனாக மாற அவன் விரும்புகிறான். திருதராஷ்டிரர் ஜட உடலின் நிலையை உணராமல் உயிர் வாழ்வதற்காக மானத்தையும் தியாகம் செய்ய விரும்பியதால் அவர் இங்கு கிருபண என்று அழைக்கப்படுகிறார். விதிக்கப்பட்ட ஆயுட்காலத்தை விட அதிகமாக வாழ முடியாது என்பதையும் மரணத்திற்கு தயார் செய்து கொள்ள வேண்டும் என்றும் விதுரர் அவருக்கு உணர்த்த முயன்றார். மரணத்தை தடுக்க முடியாது என்பதால் உயிர் வாழ்வதற்காக அவர் ஏன் இந்த அவமானத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும்?
மரணமே வந்தாலும் நல்ல வழியை ஏற்பது சிறந்ததல்லவா? பௌதீக துன்பங்கள் அனைத்தையும் முடித்து விடுவதற்காகவே மனித வாழ்வு உள்ளது. மேலும் முக்தியை நோக்கி செல்லும் வகையில் வாழ்வை ஒழுங்குபடுத்திக் கொள்ள ஒருவர் முயற்சி செய்ய வேண்டும். வாழ்வின் 80% திருதராஷ்டிரர் வீணாக்கிவிட்டார். இனியுள்ள எஞ்சிய நாட்களையாவது அவர் நல்ல வழியில் அதை கழிக்க வேண்டும். மனித வாழ்விலுள்ள நல்ல வசதிகளை தன்னுணர்வு பெற உபயோகிக்கவில்லை என்றால் அது கருமியின் வாழ்வு என்று அழைக்கப்படுகிறது. இத்தகைய கருமியொருவர் விதுரரைப் போன்ற தன்னுணர்வு பெற்ற ஓர் ஆத்மாவை சந்தித்து பௌதீக வாழ்வின் அறியாமையை விலக்கிக் கொள்வது நல்ல அதிர்ஷ்டமே ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto1,Chapter13 திருதராஷ்டிரரின் துறவு என்ற தலைப்பில் பதம் 25 ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.